இந்த மாதிரி தவா ஃப்ரை நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குல தான் நம்ம இந்த தவா ஃப்ரை பண்ணியிருக்கோம். சக்கரவள்ளி கிழங்கே பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி வேக வச்சு சாப்பிடாம, பொரியல் பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
சக்கரவள்ளி கிழங்குல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன். உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம் வந்துட்டு பூஸ்டப் பண்ணும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கிறவங்க சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கும் போது நல்லா ஃப்ரீயாக வந்துட்டு உங்களுக்கு மோஷன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ பவர், ஐ விஷனுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை கரெக்டாக வந்து செயல்படுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்லிகிட்டே போகலாம். பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேக வச்சு மட்டும் சாப்பிடாம இந்த மாதிரி கொடுக்கும் போது எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கணும். அதுக்காக தான் வந்துட்டு ஏதாவது ஒரு ஹெல்த்தியான வேல சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கணுன்றதுக்கு தான் இந்த ரெசிபி. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா தோலோடையே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் தண்ணியில் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா சோக் பண்ணி அதுக்கப்புறம் கழுவிட்டு இந்த மாதிரி தோலோடையே ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வாய்வு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தோலோட நம்ம வேக வச்சு சாப்பிடும் போது கண்டிப்பாக அந்த இஷ்யூ இருக்காது. ஸோ எல்லாருமே தாராளமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நார்மலாக நம்ம வந்து வாழைக்காய் வந்துட்டு ஃப்ரை பண்ணுற மாதிரியே தான். வாழைக்காய் வந்து நம்ம தண்ணியில் போட்டு வேக வைப்போம். இது வந்து நம்ம இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போது அரிஞ்ச எல்லா ஸ்லைஸையும் நம்ம வந்துட்டு இட்லி குக்கரில் ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சா போதும். ஏன்னா நம்ம தின் ஸ்லைஸாக பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா எல்லா சக்கரவள்ளி கிழங்கும் குக் ஆயிரும். அதே மாதிரி ரொம்ப தின்னாக ஸ்லைஸ் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு உடையாத அளவுக்கு பார்த்து ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின்னாக ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா தவால போட்டு எடுக்கும் போது உடஞ்சிரும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரொம்ப வந்து யோசிச்சேன். சக்கரவள்ளி கிழங்கு வந்து அப்படியே சாப்பிடும்போது சில சில டைம் பார்த்தீங்கன்னா தொண்டையில் விக்கிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து அதை சாப்பிட மாட்றாங்க. எனக்கு செட் ஆகாது, எனக்கு பிடிக்காது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன். சக்கரவள்ளி கிழங்கே பிடிக்காது, நான் சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னவங்களால கூட இது சக்கரவள்ளி கிழங்குன்னு கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப சூப்பராக இருக்குது, இதை வந்து நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்னு சொன்னாங்க. நல்ல ரிவ்யூஸ் கிடைச்சதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. கலரும் உங்களுக்கு பாருங்கள் நல்லா டேர்ன் ஆயிருக்கு.
இது வந்து நான் லைட்டாக வந்து நைஃப் வச்சு குத்தி பார்த்துட்டு வெந்ததும் இதை அப்படியே நம்ம எடுத்து மசாலா கோட் பண்ண போகிறோம். தோலோடையே சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. சப்போஸ் இல்லை எனக்கு தோல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி எடுத்துருங்க. ஈஸியாக வேக வச்சதுனால ஈஸியாக வந்து ஸ்கின் வந்து பீல் ஆகி வந்துடும். இப்போ இதை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் தாராளமாக இதை பண்ணிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும் போதே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்குல ஸ்வீட் இருக்கும். அது இல்லாமல் நம்ம சால்ட் அண்ட் ஸ்பைசி ஆட் பண்ணுறதுனால ஒரு மிக்சிங்காக சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இது இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம் தாராளமாக. இப்போ நல்லா கோட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம தவால 2 பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். கம்மியான ஆயில் விட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதனால் எண்ணெயில் பொரிச்சா கூட வந்துட்டு உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கம்மியாக தான் கிடைக்கும். பட் நம்ம வந்து தவால கம்மியான ஆயில் விட்டு ரோஸ்ட் பண்ண போகிறதுனால உங்களுக்கு உடம்புக்கும் ஒரு கெடுதியும் வராது. இப்போது நம்ம தவால ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, குக்கிங் ஆயில் இது வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து இப்போது 2 பக்கமும் சக்கரவள்ளி கிழங்க ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, பட் ஹெல்த்தி, டேஸ்டி, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் என்னன்னே சொல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இருந்தால் கூட அது பிடிக்காதுன்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்துட்டு நம்ம என்னதான் சொன்னாலும் அதை சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்வேன், அது என்ன இதில் பண்ணியிருக்கோன்றதையே சொல்லாமல் நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு அப்போ தான் அந்த டேஸ்ட்டு தெரியும். ஸோ இப்போ நம்ம 2 பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டா சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு tawa fry வந்து ரெடி ஆயிரும். இந்த ரோஸ்ட் வந்து நீங்கள் வெறும் இதாகவும் சாப்பிட்லாம், இல்லை ரைஸ்க்கு எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக நம்ம எந்த மாதிரி ரைஸ் ஐட்டம்ஸ் வெரைட்டிஸ்க்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு tawa fry ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங்.